தஞ்சை பெரிய கோயிலில் சர்வதேச யோகா தினத்தையொட்டி ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் யோகா உடற்பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இன்றைய வாழ்க்கை முறைக்கு அருமருந்து எதுவென்றால் மனதுக்கும் உடலுக்கும் அமைதி தரும் யோகா பயிற்சிதான். இந்த நிலையில் சர்வதேச யோகா தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக உலக பாரம்பரிய சின்னமான தஞ்சை பெரிய கோயிலில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் யோகா பயிற்சியில் ஈடுபட்டனர். மத்திய தொல்லியல் துறை ஏற்பாட்டில் பெரிய கோயில் வளாகத்தில் புல்தரையில் மாணவ, மாணவிகள் உட்பட அனைத்து வயதினரும் அமர்ந்து பல்வேறு யோகாசனங்களை செய்தனர்.